ஐந்து பை ஏழு இது அறுபத்தி நாலு பை அறுபத்தி நாலா மாறி இருக்கு. அப்படின்னா நாலு பை ஆறு இது என்னவாக மாறும்? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்போ ஐந்து பை ஏழு, இப்போ அஞ்சுல இருந்து ஒன்றை கம்மி பண்ணிருங்க, நாலு, அதுக்கு கியூப் எடுங்க, நாலு கியூப் அறுபத்தி நாலு நமக்கு கிடைச்சிருக்கு. அதே போல பகுதியில ஏழு இருக்கு, இதோட ஒன்றை கூட்டுங்க எட்டு, இதை வர்க்கப்படுத்துங்க, எட்டு Square அறுபத்தி நாலு. இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. நாலுல இருந்து ஒன்றை கழிச்சா மூணு, மூணு கியூப் இருபத்தி ஏழு. ஆறு, இதோட ஒன்றை கூட்டுங்க ஏழு, ஏழு Square நாற்பத்தி ஒன்பது. அப்படின்னா இங்க சரியான பதில் ஆப்ஷன் ஏ இருபத்தி ஏழு பை நாற்பத்தி ஒன்பது.